அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ்ராமணன் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான் அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம் தினப்பலங்களாகட்டும் வாரப்பலன்கள்ட்டும் மாதப்பலன்கள்ட்டும் இது தான் சொல்கிறோம் ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும் அதனால் நிறைய பேர் வந்து இதை எதுவுமே நடக்க மாட்டேங்குது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க நேரடியாக வரவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலின்னா ரொம்ப கஷ்டம் சார் நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும் ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும் அந்த புழையை சரி செய்துவிட்டு தான் எக்ஸாக்டான படங்களை பார்க்க முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கேதுறிகூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் டேரெக்டாகவும் வந்து நீங்கள் என்னை மீட் பண்ணலாம் சென்னையில் நங்க நல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் எங்கேன்றது அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும் ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம் செப்டம்பர் ஒன்னாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள மாத பலன்களை தான் ரொம்ப முக்கியமா பார்க்க போறோம் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பயிற்சிகள் இல்ல மூணு முக்கியமான பயிற்சிகள் நடக்கின்றது அதுல முதல் வந்து சுக்கரன் பயிற்சி அடைகிறார் பதிமூன்றாம் தேதி பதினான்காம் தேதி கடகராசிலிருந்து சிம்ம ராசிக்கு சுக்கரன் பயிற்சி அடைகிறார் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது அதனால சூரியன் கண்ணீராசிக்கு சென்று விட்டார் அது ஒரு நாள் முன்னாடி புதனும் சென்று விட்டார் சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து கண்ணில் உட்கார சனி வக்கரமாக பார்வை பலத்தை கொடுக்கறதுனால இந்த மாதம் பதி நான்காம் தேதிக்கு அப்புறம் மூன்று ராசிகளுக்கு செம்ம ப்ரெஷராக இருக்கும் எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர்ன்னு சொல்கிற மாதிரி சில இடங்கள அட்டி ஓத சண்டை அளவுக்குலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது சில இடங்களில் வேலையில பயங்கர ப்ரெஷர் தாங்க முடியாத சண்டை சம்டைம்ஸ் சின்ன சின்னதாக அடிபடுறது அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு அதிகமான பாதிப்புகள் கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு அதுவும் எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த நபர்கள் டாக்டர்ஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகம் ஸோ இந்த மாதத்துல பதினான்காம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிடவும் வைங்களேன் இப்போ என்னன்னா அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் சண்டை அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் வாக்குவாதம் கவர்மெண்ட் வந்து சம ப்ரெஷரை பார்க்குங்க சின்சியராக சொல்கிறேன் பதினஞ்சு நாள் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கவர்மெண்ட் அப்படியே ஒன்றுமே புரியாது என்ன பண்ணே தெரியாது அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு ஏற்படும் கவர்மெண்ட்டுக்கே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் ஐந்தாம் தேதி ஓணம் பண்டிகை அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள் சூப்பரா அவியல் சாப்பிடுங்க என்ஜாய் பண்ணுங்க எட்டாம் தேதி மகாலய பட்சம் ஆரம்பம் மகாலயம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்யக்கூடிய பதினைந்து நாட்கள் முக்கியமான நல்ல காரியங்கள் காரியங்கள் எதுவுமே பண்ண முடியாது ஓன்லி பித்ருக்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பண்ணும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி மகாபரணி இருபத்தி தேதி மகாலய அமாவாசை இதுக்கிறதுல டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து மகாலய அமாவாசை தான் ஸோ அது முடிஞ்சதுன்னா நவராத்திரி ஆரம்பம் ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஃபுல்லா வேலை இருக்கக்கூடிய ஸ்தானம் தான் எல்லா இடத்துக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள் தான் வேலை செய்யும் சோ இந்த ஒரு மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பாக்கலாம் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடுவது வெற்றி நம் வசமாகுது பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்க தான் ஆட்சி ஆட்சி பொறுப்புல உட்காரக்கூடிய நிலைமைகள்லே மிதுனத்துக்கு வரும் மிதுன ராசி நண்பர்களுக்கு தேவையில்லாத இன்னல்கள் சிக்கல்கள் வாக்குவாதம் இதெல்லாம் கிளியர் ஆயிடும் மெயினா பட்ட கழுத்துல சுழுக்கு நிரம்பு பாதிப்பு காதுல பிரச்சனை வண்டி வாகனங்கள்ல சிறு விபத்து இதெல்லாம் எத்தினத்துக்கு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இன்ஃபேக்ட் இந்த மாதமே இந்த சான்சஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கு பிளேயர் சகோதரன் சகோதரைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் அக்கம் பக்கத்து வீட்டாருடன் பிரச்சனை நம்ம நல்லதுக்குன்னு ஆரம்பிச்சா அது வேற மாதிரி போகிறதுங்கிற மாதிரி இருக்கும் ஸோ மெயினாக பேரை மட்டும் கெடுத்துக்காம பார்த்துக்கோங்க விதினத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த செப்டம்பர் செப்டம்பர் மாதம் ஏதோ ஒரு பேர் கெட்டறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அது ஏதோ ஒரு விதத்துல பெண்ணுடைய பங்களிப்பு அதில் இருக்கும் ஆனால் பெரிய அதிர்ஷ்டம் என்னென்னா பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருவது பெண் வீட்டார் சொத்து கைக்கு வருது மீன் உங்கள் ஒய்ஃபோட இருந்து எதாவது சொத்துக்கள் வரணும்னா வரும் ஒரு பெரிய சந்தோஷம் பெரிய ஏற்றத்தை அற்புதமாக நீங்கள் ஃபீல் பண்ண முடியும் யூ யர்சல் ஃபீல் ஃபீலுங்கிற மாதிரி இருக்கும் அது மாதிரி செஸ்ட்டு பிரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்தோம் லோவர் பேக் அப்பர் பேக்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும் இந்த மாதம் ஸோ பெரிய ஒரு நஷ்டம்னு சொல்கிற மாதிரி ஒதுமே கிடையாது எனக்கு ஒரு செவ்வாய் காம்பினேஷன் இவ்வளோ நாள் எந்த அதிகாரத்துக்கு எந்த பவருக்கு நீங்கள் வெயிட் பண்ணீங்களோ அது கண்டிப்பாக நடந்தாலும் சோ ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெய்வ அனுகூலம் மூலியமா நல்லது நடக்குதுங்கும்போது நம்ம ஏன் அதை பத்தி ரொம்ப திங்க் பண்ணும் சொல்லுங்க பாக்கலாம் அதனால கண்டிப்பா நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான ஸ்தானம்னு சொல்லலாம் அதுலயும் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்றது எண்பது பொருளாதார ஏற்றம் எழுபது முருகப்பெருமான கெட்டியா புற்று பன்னிரெண்டு ராசி நண்பர்களுக்கும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சர்வேச்சனா சுகினோ பவந்தும் சமஸ்தன் மங்களானி பவன் துரோணு குணவந்த தாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற தில பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க